வணக்கம் நண்பர்களே, இந்த பதில பார்க்க போறது மேசம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி மூலியமாக என்னென்ன பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராகுகேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி ஆகட்டும், இதுல சொல்லப்படக்கூடிய பலன்கள்ல சிலருக்கு அப்படியே என்ன சொல்லப்படுகிறதோ அப்படியே மேட்ச் ஆகி நடக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்ட பலன்களுக்கும் நடக்கிற பலன்களுக்கும் எந்த விதமான ஒரு பொருத்தமுமே இருக்காது, மேட்சே ஆகாது. சிலருக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் மிஸ்மேட்ச் ஆகும். ஸோ இது வந்து எதன் அடிப்படையில அப்படிங்கிறது பல முறை என்னுடைய பதிவுல சொல்லியிருக்கேன், உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில தான். ஸோ இந்த பதிவுல ரெண்டு விதமான பலன்கள் பார்க்க போகிறோம். அதாவது ராகு கேது பெயர்ச்சி மூலியமாக உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதுல நன்மைகள் எந்தெந்த ஜாதக அமைப்புக்கு கிடைக்க பெறும், எந்தெந்த ஜாதக அமைப்புக்கு கிடைக்க பெறாது, எந்த ஜாதக அமைப்புக்கு தீமைகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சில உதாரண ஜாதகங்கள் மட்டும் சொல்லி விளக்க போகிறேன். அதுல உங்களுடைய ராசியில குறிப்பிட்ட மாதத்துல குறிப்பிட்ட வருடத்துல பிறந்த ஒரு ஜாதகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரணமா உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எளிமையாக புரியும்படியான ராகு கேது பெயர்ச்சி பலன்களுடைய பொதுவான பலன்கள். ஸோ பதினோராம் இடத்துக்கு ராகு வராரு. ராகு பதினோராம் இடத்துக்கு வருது அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம் வந்து அமர்வது என்பது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன பிரச்சனை இருந்தாலும், லைக் இப்போ ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் ஒருத்தவங்க பண்ணணும்னு வைங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நெளிவு சுழிவெல்லாம் தெரியணும். சில பேரை பார்க்கும் பொழுது உனக்கு வந்து பாத்தீங்கன்னா விவரமே தெரியலப்பா, உன்னை ஈஸியா ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பட் பதினோராம் இடத்துல ராகு வரும் பொழுது அவ்வளவு சீக்கிரம் உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. என்ன பண்ணா என்ன பண்ணாம இருந்தா சக்சஸ் கிடைக்குமோ அந்த விஷயத்த ராகு பகவான் செய்ய வச்சிருவாரு. சோ மேச ராசிக்கு ஒரு பக்கம் சனி பகவானுடைய திருக்கணித பயிற்சி பிரகாரம் ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தாலும் பதினோராம் இடத்தில் வந்து அமரக்கூடிய ராகு பகவானால் லாபஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பு ஆக்டிவேட் ஆகுது. இதுக்கு முன்னாடி பதினோராம் இடத்துல சனி இருந்த காலகட்டத்துல உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்த காலத்தினால ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனியினால உங்களுக்கு நன்மைகள் எதுவும் பெருசா கொடுக்க முடியல. ஆனா இப்ப பதினோராம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்து சனியினுடைய வேகத்தை கட்டுப்படுத்தி, சனியினுடைய விரய செலவுகளை கட்டுப்படுத்தி, சனியினுடைய மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்தி, எல்லா விதத்திலையும் சனியினுடைய தீமைகளை கட்டுப்படுத்தி ராகு பகவான் நன்மைகளை கொடுப்பார். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு ஒரு மருத்துவ செலவு வருதுனாலும் சரி, உங்களுக்கோ அல்லது உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கோ அந்த மருத்துவம் எதுக்காக வரும்னா இருக்கிற பிரச்சனைய சரி பண்றதுக்காகத்தான் அந்த பிரச்சனை வருமே தவிர, இது வரைக்கும் நல்லாதான் இருந்துச்சு, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, இனிமே எப்படி ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பயமுறுத்தும்படியான நிலையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனா ஒரு பயம் மனசுக்குள்ள வந்துட்டு போகும்.
ஆனா அந்த பயம் நீங்க பயப்படவே தேவையில்லைங்கிறத தீர்மானமா இருங்க, நம்பர் ஒன்னு. சரிங்களா? செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு முயற்சி இந்த காலகட்டத்துல சக்சஸ் ஆகும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொருளாதாரத்துக்கு எப்படி இருக்குன்னு பாத்துடலாமே, ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு உங்களுடைய கடந்த காலத்தில் நீங்கள் பண்ண முதலீடுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். அதாவது இந்த காலகட்டம் பதினோராம் இடத்துல லாபம் ஸ்தானத்துல வந்து ராகு அமர்வது அப்படிங்கிறது உங்களுடைய லாபத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய அமைப்புங்கிறதுனால எந்தெந்த விதத்துல எல்லாம் உங்களுக்கு லாபம் கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ அது அத்தனையும் ஆக்டிவேட் ஆகும். சோ குறிப்பா வந்து பங்கு சந்தையில ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்க, அது இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கையில கொண்டு வந்து கொடுக்கும். பங்கு சந்தை மட்டுமே கிடையாது, எல்லா விதமான முதலீடுகளும் இப்போ உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும், அதிகமான பலன் புழங்கும். உங்களுடைய குடும்பத்திற்கும் ஆடம்பரமான வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களை உங்களால செஞ்சு கொடுக்க முடியும். இந்த டயத்துல புத்திசாலித்தனமாக பட்ஜெட்டை நீங்க வந்து பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது தேவையில்லாத செலவுகளை குறைச்சிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா ஆடம்பர செலவுகளையும் செய்ய வைக்கக்கூடிய ராகு பகவான் கையில காசு கொடுத்து ஆடம்பரமா செலவு செய்ய வச்சுட்டுன்னு வைங்க, அப்புறமா உங்களுக்கு ராகு நவுந்து போனதுக்கு அப்புறமா கையில காசு இருக்காது, கடன் ஆயிரும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல செலவு அதிகமா செய்ய வைக்கும், அதுக்கு உண்டான வரவை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் அதிக செலவு பண்றதை தவிர்த்துருங்க. முக்கியமா உங்களுடைய குழந்தைகளுடைய தேவைகள், குழந்தைகளுடைய வருங்கால தேவைகள், உங்களுடைய வருங்கால தேவைகள். இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, அப்ப கல்யாணம் பண்றதுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள், நான் இப்பதாங்க படிச்சுட்டு இருக்கேன், ஃபியூச்சர் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போக அப்படின்னு சொல்லி நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலுமே அந்தந்த ஏஜ் குரூப்ல இருந்து எதிர்கால தேவை என்ன, அந்த தேவைக்கு உண்டான பட்ஜெட் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து பிளான் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சரிங்களா? இதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ரொம்ப இது ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட் லைக் இப்ப ஸ்கூல் படிக்கிறவங்க உங்களுடைய கை காசு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சேர்த்து வைக்கலாம். வேலைக்கு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற வருமானத்தை எஃப்டில போட்டு வைக்கலாம். தொழில் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல உள்ளவங்க பேர்ல காசு சேர்த்து வைக்கலாம். அப்படின்னு ஏதேனும் ஒரு விதத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணும், அதே சமயம் லாபத்தையும் கொடுக்கும், எதிர்கால நன்மைக்கு உண்டான விஷயங்களும் கொடுக்கும். சரிங்களா? ரொம்ப முக்கியமா தொழில் பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குரிய ஒரு காலகட்டம் இது. சரிங்களா? அதே சமயம் பார்ட்னர்ஷிப்லயும் அது உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, காதல். அதாவது காதல் பண்றவங்களுக்கும் சரி, திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை செழித்தோக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார மேன்மை அதிகமாக இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்வும் சிறப்பாக இருக்கும், காதல் வாழ்வும் சிறப்பாக இருக்கும். ஆனா அதே சமயம் அஞ்சாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது அமர்றாரு. அஞ்சாம் இடத்துல கேது அமரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு மனஸ்தாபத்தினால ஏதேனும் ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு செலவு பண்ணாலும், நீங்க எவ்வளவு பொருளாதாரத்துல மேன்மையா இருந்தாலும், நீங்கள் பேசின வார்த்தைகளால வந்து பாத்தீங்கன்னா காதல் விஷயத்திலையும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூத்த உடன்பிறப்பு யாராவது இருக்காங்கன்னு வைங்க, லைக் வந்து அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்க மூலியமா ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். இது வந்து யாருக்கு கிடைக்கும்? நீங்க அவங்களுக்கு பண்ணுவீங்களா அல்லது அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்களா, பரஸ்பரம் ரெண்டு பேருமே பண்ணிக்குவீங்களா அப்படிங்கறதெல்லாம் உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம். இந்த காலகட்டத்துல வந்து ஆல்ரெடி சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுடைய உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்துற மாதிரி படுத்தி ஆனா சரி பண்ணி கொடுத்துரும். ரொம்ப முக்கியமா நீண்ட காலமா வந்து பாத்தீங்கன்னா சிகிச்சை போயிட்டே இருக்குது, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்த உடம்பு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா மோசமாயிருச்சுன்னாலுமே அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்காகத்தான் அந்த பிரச்சனை வருதுங்கிறத வந்து பாத்துக்கோங்க. சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பயப்படவே தேவையில்லை. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மருத்துவம் சிறப்பா வேலை செய்யும். மருத்துவம் வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து இப்போ டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு மருந்து கொடுக்குறாருன்னு வைங்க, நான் மருந்து கரெக்டா தான் கொடுத்துருக்கேன், அவங்க உடம்பு எடுத்துக்கல, வேற மருந்து கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அங்க மருந்து சில காலகட்டத்துல வேலை செய்யும், சில காலகட்டத்துல வேலை செய்யாதுங்கிற அமைப்பு இருக்குது. இப்ப இருக்கக்கூடிய கோச்சார கிரக நிலை அஞ்சுல கேதுவும் பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் வந்து அமரக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வருதுன்னா கண்டிப்பா அது பிரச்சனையை கிளியர் பண்ணிட்டு போயிடும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னடா திடீர்னு மருத்துவ செலவு வந்துருச்சு, ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்குது. சோ கண்டிப்பா மருத்துவ செலவு கொடுத்துதான் தீரும். ஆனா ராகு என்ன பண்ணும்னா அந்த மருத்துவ செலவுக்கு உண்டான ரிசல்ட்டை கையில கொடுத்துரும். சனி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு கொடுக்குறாரு, ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவுனால என்ன தீர்வு, உங்களுக்கு என்ன தேவை, சரியாகணும், அந்த சரியாகிறத கண்டிப்பா கொண்டாந்து கொடுத்துருவாரு. சோ அதனால பயப்படவே தேவையில்லை. அடுத்ததான் உங்களுடைய வேலை மற்றும் தொழில். அதாவது உங்களுடைய உத்தியோகம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் வளர்ச்சியை நோக்கி போகும். தொழிலை பொறுத்தளவு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து வியாபாரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துரும் அப்படின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் பொருந்தும். உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய அறிவுக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். டக்குன்னு உடனே கிடைச்சிடாது. ஏன்னா வந்து ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல அமர்ந்தாலும் அஞ்சாம் இடத்துல கேது அமர்வதனால, சரிங்களா, அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். சோ அஞ்சாம் இடத்துல கேது வந்து அமரும் பொழுது நீங்கள் நீதி நேர்மை அப்படின்னு சொல்லி நியாயமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அது ரிசல்ட்டை கையில கொண்டு வந்து கொடுத்துரும். நீதி நேர்மை இல்லைன்னு வைங்க, ஆரம்பத்துல கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்புறம் கீழே தள்ளி விட்டுரும். பட் நீதி நேர்மையா இருக்கீங்கன்னா ஆரம்பத்துல கிடைக்க லேட் ஆகுமே தவிர கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற விஷயத்த லேட்டா கொடுத்தாலும் கரெக்டா ஸ்ட்ராங்கா கொடுத்துரும். நீங்க எதிர்பார்க்கறத விட உங்களுடைய தேவையை விட அதிகமாகவே கொடுத்து விடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. படிப்பை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பெண்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது பொருந்தும். படிப்பை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல கேது இருப்பதனால வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். பதினாறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால விளையாட்டுத்தனம் ஜாஸ்தி ஆகும். பெண்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை, தொழில், படிப்பு எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இரண்டு மூணு மடங்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான லெவல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கின்றது. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு இவ்வளவு பிளஸ் இருக்குது, இதுல சில மைனஸும் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ராசிக்குரிய பலன்கள் மட்டும்தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஜாதகத்துக்கு இது எப்படி இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஏப்ரல் மாதத்துல பிறந்திருக்கீங்க. உங்களுடைய ராசி மேசம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த பதிவுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் பெரும்பாலான ஒரு நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. கிடைக்கிற மாதிரி கிடைச்சி மிஸ் ஆயிரும். சரிங்களா? ஆஹ் செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாசத்துல மேஷம் ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னாலுமே சரி, அதாவது உங்களுடைய ராசியில மாற்றங்கிறது கிடையாது, மாசம் வருடம் மட்டும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஆஹ் சரிங்களா? சோ இப்ப வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்ப கூடுதலா மே மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் பிறந்த மேஷம் ராசி அன்பர்களுக்கும் இந்த பதிவுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள்னு கிடையாது. யார் என்ன நல்ல பலன்கள் சொன்னாலும் அந்த நல்ல பலன்கள் பெரிதாக உங்களுக்கு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. கெடுபலங்கள் அதிகமாக கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் தான் அதிகம். பட் இதே இந்த பலன்கள் மட்டும் இல்ல, இந்த பலன்கள் சொல்லப்பட்ட பலன்கள் இல்லாம நீங்க எத்தனையோ வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கிடைக்குமா சார் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மே மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இந்த காலகட்டத்துல நீங்க பிறந்த மேஷம் ராசி அன்பர்களாக இருந்தால் சர்வ நிச்சயமாக நான் சொன்ன நல்ல பலன்கள் இல்லாம, ஏன்னா நிறைய விதமான நல்ல பலன்கள் இருக்குது, எல்லா பலன்களையும் பொறுமையா கேட்கறது மக்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா டைம் கிடையாது. பத்து நிமிஷம் வீடியோவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சலிப்பா தான் பாத்துட்டு இருப்பீங்க நிறைய பேர். சோ அதனால வந்து இந்த நற்பலங்கள் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போறும் நான் சொன்ன இந்த வருடம் இந்த மாதத்தில் பிறந்த உங்களுடைய ராசி அன்பர்களுக்கு. சோ ஒரே ராசியாக இருந்தாலும் இதை எதை பேஸ் பண்ணி கொடுத்திருக்கேன்னா அந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அதை பேஸ் பண்ணி மட்டுமே கொடுத்திருக்கேன். இதுவே உங்களுக்கு நடப்புல என்ன லக்னம், அதாவது ஆல்ரெடி உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்னங்கிறது எழுதியிருப்பாங்க, அந்த லக்னத்தை பொறுத்தும் நடப்புல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கறத பொறுத்தும் இன்னும் நன்மைகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கிடைக்கும், எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்காம சைலண்டா இருக்கும், அது பாட்டு ஹெல்ப்பும் பண்ணாது கீழே தள்ளியும் விடாது, அந்த லெவல்ல இருக்கும், அல்லது பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறத சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் ஃபைனல் பண்ணணும். வாழ்த்துக்கள்.